கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, சுதந்திர தினம், குடியரசு தினம் போன்ற தேசிய விழாக்களில் கலந்து கொள்ளும் போது நமது தேசிய கொடிக்கு வணக்கம் செலுத்துகிறோம். இது சிலை வணக்கமாகாதா என கிறிஸ்தவர்கள் சிலருக்கு கேள்வி வருகிறது. சல்யூட் அல்லது வணக்கம் என்ற சொல்லுக்கு மரியாதையுடன் கூடிய வாழ்த்து என்றே பொருள். இந்தியாவில் நாம் ஒருவரை ஒருவர் சிரம் தாழ்த்தி அல்லது கரம் கூப்பி வாழ்த்துகிறோம். இவ்வித பாவனைகள் கலாச்சாரத்தை சார்ந்தவை. இது தொழுகை அல்ல. கடவுள் கலாச்சாரத்திற்கு எதிரானவர் அல்ல. கொர்னேலியுவோ வாழ்த்துதல் பாவனைக்கும் அதிகமாய் பாதத்தில் விழுந்து பணிந்ததால் தான் பேதுரு அவரை திருத்தினார். அப்படியே அந்த மூன்று எபிரேய வாலிபர் செய்ய மறுத்ததும் ராஜா நிறுத்தின சிலையை பணிந்து கொள்ளவே. இதை தானியேல் மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். நாட்டுக்கொடி நமது நாட்டை குறிக்கிறது. கிறிஸ்தவர்கள் நாட்டு வெறி அல்ல, நாட்டு பற்று உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாட்டு பற்றென்றால் நாட்டை நேசித்து அதன் நலனுக்காய் நம்மை அர்ப்பணிப்பது. திருமறை இதை ஒருபோதும் எதிர்ப்பதில்லை. ரோம அரசு வேற்றின அரசாக இருந்தாலும் பவுல் தனது ரோம குடியுரிமையை குறித்து பெருமிதம் கொண்டிருந்தார். யூதர்கள் தங்கள் நாட்டை குறித்து ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். நமது குடியிருப்பு பரலோகத்தில் இருந்தாலும் நாம் குடியிருப்பது இந்த உலகத்தில்தான். அறியாமையினால் ஏற்படும் அவமரியாதையை அகற்ற நமது கொடியின் வண்ணங்களின் அர்த்தத்தை தெரிந்து கொள்வோம். நமது நாட்டுக்கொடி எளிமையானது, ஆனால் கவர்ச்சியானது. மேலுள்ள காவி நிறம் வீரத்தையும் தியாகத்தையும், வெள்ளையானது உண்மை, தூய்மை, எளிமையையும் குறிக்கும். நமது நாட்டை செழிப்பாக்கும் தாது வளத்தை பச்சை நிறம் குறிக்கும். இருபத்தி நான்கு ஆரங்களுள்ள சக்கரம் முன்னேற்றத்தையும் உத்வேகத்தையும் குறிக்கும். அதிகாரங்கள் யாவும் கடவுளால் உண்டானவை ஆதலால் அமெரிக்கா போன்ற நாடுகளில் தேசிய கொடியை கிறிஸ்தவ ஆலயங்களுக்குள்ளேயே பிரசங்க மேடையில் வைக்கிறார்களாம். நமது சுதந்திர தினம், குடியரசு தினங்களில் நாட்டு கொடியை நமது ஆலய வளாகங்களில் ஏற்றி நாட்டுக்காக ஜெபிக்க சிறப்பு ஆராதனை நடத்தலாம். இந்நாட்களில் முகாம்கள் நடத்தினால் கொடியேற்றி நாட்டுக்காய் ஜெபித்து தேசிய கீதம் பாடி பின்னர் கூட்டத்தை துவங்கலாம். இந்திய எழுப்புதல் மற்றும் நற்செய்தி பணிக்காக இந்த இரண்டு நாட்களில் உபவாச ஜெபங்களை நடத்தலாம். வாழ்க என் தேசமே, ஊழியாய் ஓங்கியே வாழ்ந்திடுவாய். பூர்வீக தேசமே, கூறுண்ணா கீர்த்தியே, பார்ப்போற்றும் மேன்மையே நீ பெறுவாய். God bless you.